Hi dears, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு ஹெல்த்தியான soup recipes தான் பார்க்க போகிறோம். இந்த மூணு ரெசிபிஸ்லையும் நிறைய விட்டமின்ஸ், ஃபைபர்ஸ், ப்ரோட்டீன்ஸ்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்களோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு, healthy weight gain and overall growth and டெவலப்மெண்ட்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ரெசிபிஸ் எல்லாமே Seven Month +Babiesல இருந்து பெரியவங்க கூட எடுத்துக்கலாம். First recipe sweet potato carrot soup. சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிட்டு தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதோட ஒரு சின்ன கேரட், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு லவங்கம், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் த்ரீ டு ஃபோர் விசில் வச்சு எடுத்துக்கணும். சக்கரவள்ளி கிழங்கு கேரட்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை ஆற வச்சிடலாம். ஒன்ஸ் இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதோட இதில் ஆட் பண்ணுறதுக்காக ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி ஊற வச்சிருக்கேன். பாதாமோட தோல் ரிமூவ் பண்ணிட்டு இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். நட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் காய்கறி வேக வச்ச தண்ணியை இதில் சேர்த்து அகை நல்லா ஸ்மூத்தாக வர வரைக்கும் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு அரைச்ச இந்த மிக்ஸ் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடணும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு சால்ட், கொஞ்சமாக பெப்பர், சீரகத்தூள் சேர்த்து நல்லா பாயில் ஆனதும் கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட்டா அவ்வளோதான், sweet potato carrot soup ready. Soup செய்கிறப்ப வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டீம் பண்ணுறீங்கன்னா கையில் மேஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கர் இல்லைன்னா பேனில் பாயில் பண்ணுறப்ப வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் சூப்பில் ஆட் பண்ணி செஞ்சிடலாம். சக்கரவள்ளி கிழங்கு கேரட்ல நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. முக்கியமாக vitamin A, vitamin C, vitamin E இருக்கிறதுனால பேபிஸோட ஹெல்த்தி க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்க்கு, ஹெல்த்தி விஷனுக்கு, இம்யூன் ஃபங்க்ஷனுக்குலாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதில் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால ஈஸியாக டைஜஸ்டும் ஆகிடும். ஸோ சாலிட் ஸ்டார்ட் பண்ணுறப்பயே ஸ்வீட் பொட்டேட்டோ, கேரட்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. செகண்ட் ரெசிபி தக்காளி சூப். இன்னைக்கு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிட்டு பேனில் மாற்றி இதோட ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பாயில் பண்ணணும். தக்காளியோட தோல் இந்த மாதிரி செப்பரேட் ஆகி வர வரைக்கும் பாயில் பண்ணால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். ஒன்ஸ் இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் தக்காளி, பூண்டு, இஞ்சி மட்டும் எடுத்து நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வேக வச்ச தண்ணியும் இதில் சேர்த்து அகை நல்லா அரைச்சிடலாம். பேன்ல ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைன்னா பட்டர் விட்டு அரைச்ச இந்த மிக்ஸ், அப்புறம் கொஞ்சமா சால்ட், பெப்பர், சீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். நமக்கு இதுலயே எக்ஸ்ட்ராவா பெப்பர் மட்டும் ஆட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும்.
தக்காளியில் vitamin C, vitamin A, anti ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால இதுவுமே பேபிஸோட ஹெல்த்தி விஷன் அண்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். Third recipe protein rich soup. ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். குக்கரில் அரை கேரட், அரை உருளைக்கிழங்கு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச பச்சை பட்டாணி, ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம், ஊற வச்ச பருப்பு, மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து த்ரீ டு ஃபோர் விசில் வச்சு எடுத்துக்கணும். இதில் நம்ம எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் ஆட் பண்ணி செய்யலாம். இப்போ பருப்பு காய்கறிலாம் நல்லா வெந்துடுச்சு. நான் இதை பொட்டேட்டோ மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிட்டேன். மேஷ் பண்ணுறதுக்கு பதிலாக மிக்சி ஜாரில் கூட நம்ம பிளெண்ட் பண்ணிக்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் நெய், மேஷ் பண்ண பருப்பு காய்கறி மிக்ஸ், இதோட பெப்பர், சீரகத்தூள், சால்ட், தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட்டா டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான தால் வெஜிடபிள் சூப் ரெடி. சில பேபி சூப் மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. என்னோட பாப்பாவும் அப்படிதான். ஒரு சில டைம் சூப் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால நான் சாதம் இல்லைனா இட்லி தோசையோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் பருப்பு பட்டாணிலாம் சேர்த்து செஞ்சதுனால நிறைய விட்டமின்ஸ், ஃபைபர்ஸ், முக்கியமாக ப்ரோட்டீன்ஸ் இருக்கிறதுனால பேபிஸ்க்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். That's it. Thanks for வாட்சிங். Bye bye.